வந்து வழிபடுபவர்களுக்கு வாக்கு இல்லை என்று அதிகாரத்தில் இருப்பவர்கள் அரசியல் செய்வர்கள் நினைக்கிறார். பூலித்தேவன் புறக்கணிக்கப்பட்டான், வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார், மானமறவர்கள் எங்க பாட்டன்கள் மருதுபாண்டியர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், ஒற்றை பெரும் அடையாளமாக இருக்கிற எங்கள் தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்கத்தார் அவர்கள் நினைவிடத்திலே மாலை வைத்து வணக்கம் செலுத்தி விட்டால் இந்த மூன்று பெரும் கூட்டமும் கள்ளர் மறவர் அகமுடையர் என்று முக்குலத்தோர் என்று போற்றுகிற அந்த தேவர் இன மக்கள், தேவர் பெருங்குடி மக்கள் தங்களுக்கு வாக்கு செலுத்தி விடுவார்கள் என்று இந்த அரசியல் அதிகாரங்கள் எண்ணுவதாலேயே நம்புவதாலேயே நிராகரிக்கிறார்கள். வருவரும் காலங்களில் எழுச்சி மிக்க இளைய தமிழக தமிழ் இளம் தலைமுறையினர் எழுந்து வருகிறார்கள். எங்கள் இன வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்ய மீளெழுச்சி கொள்வைப்பதற்காக பெரும் புரட்சிகர ஒரு அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள். நிலை மாறும். நீங்கள் அடுத்தடுத்த ஆண்டு தேர்தல் நெருங்கும் போது இன்னும் பெரிய அளவில் இதெல்லாம் கவனம் பெறும். நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள். ஒரு காலம் வரும், எங்களுடைய வரலாற்றை நாங்களே எழுதுவோம் என்கிற உறுதியை இந்த நாளில் ஏற்கிறோம். வீர போர் புரிந்து மாண்ட எங்கள் முன்னவர்களுக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்துகிறோம்.
இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் போன வாரம் ஜாலியன் வாலாபாக் புரட்சி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி எண்பது எம்பி மசோதா கொண்டு வந்திருக்கான்.
பிரிட்டன்ல
பிரிட்டனில் எண்பது எம்பி மன்னிப்பு கேட்கணும் ஜாலியன் வாலாபாக்
எங்கள் அண்ணன் சொல்கிறாங்க, முருகன்ஜி அவர்கள், பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்த கடந்த வாரத்தில் எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு மன்னிப்பு கேட்கணும் என்று.
கடந்த வாரம்
அது படுகொலை இல்லை, அவர் திட்டமிட்டான படுகொலைங்கிறது எங்களுக்கு நிகழ்ந்தது தான். நாங்கள் தான் போரிட்டு மாண்டோம், மரணத்தை எதிர்நோக்கி களத்திலே பாய்ந்து மாண்டவர்கள் நாங்கள் தான். அப்போ எங்கள் கொடுஞ்செயலுக்கு எவ்வளவு மன்னிப்பு? ஏன்னா எங்களை பற்றி பேசுறதுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு நாக்கும் இல்லை, இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அவ பேசுகிறான்.
இங்கிலாந்து பாராளுமன்றத்தில்
அதெல்லாம் நான் எங்கள் அண்ணனுக்கு உறுதி சொல்கிறேன், நமக்கு ஒரு காலம் வருது, அது அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம். வேற ஏதாவது கேள்வி இருக்கா? அதான் கச்சத்தீவு கச்சத்தீவை பேசி ஆகணும். ஏன்னா எங்களுடைய தாத்தா மூக்கையத்தவர் அவருடைய நினைவை நாங்கள் போற்றி கொண்டிருக்கிறோம். அவருடைய பிறந்த நாள் கடந்து சென்றிருக்கிறோம். இங்கே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் இன சொந்தங்கள், எண்ணினுமில்லை என் தம்பி தங்கைகள் இந்த செய்தியை, இந்த நிகழ்வை ஆழ்ந்து கவனிக்கணும். அவங்க சொல்ற காரணம் கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அது எதுக்கு, அதில் என்ன இருக்குது, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை என்கிறார். இவருடைய ஆழ்ந்த அறிவை இதை பாருங்க. ஒரு தீவு, தீவுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஒரு இடத்துல, தீவுல, கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவுல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்கிறாங்க. தோன்றுனா தண்ணி வரப்போகுது, தண்ணிக்கு நடுவில் தான் அந்த நிலைமை இருக்குது.
அது ஒரு காரணம், வேற ஏதாவது ஒரு காரணம் சொன்னா கூட அது சிரிச்சுக்கிட்டாவது போகலாம். இப்படி ஒரு காரணத்தை சொன்னா தலையில அடிச்சு அழுகிறத தவிர வேற என்ன இருக்கு? நீங்கள் எல்லாம் தலைமையேற்று இந்த நாட்டை, குறிப்பா அது எங்க அண்ணன் செல்வ பெருந்தகை மாதிரி ஆட்கள்லாம் சொல்வதா ரொம்ப வேடிக்கை. நாலு பக்கமும் கடல் சூழ்ந்து இருக்கிற ஒரு நிலத்துக்குள்ள தோண்டுனா அப்படிங்கிறங்க, ஒரு கைட்டு அப்படி தோண்டினாலே தண்ணி வந்துடும்.
நல்ல
அதுல தண்ணி இல்லை அதனால கொடுத்தோங்கிறீங்க. தண்ணி இல்லைங்கிறதான் காரணமா? சரி, தார் பாலைவனம், இந்த ராஜஸ்தான்ல இருக்க பாலைவனத்தெல்லாம் கேட்டா தண்ணி இல்லைன்னு கொடுத்துருவீங்களா? கேட்டு கொடுத்து
முதலாம் உலக போல ஆயுத கிடங்காக இருந்திருக்கிறது.
இது என்ன ஒரு காரணம் பாருங்க. இதெல்லாம் வந்து கொடுத்து எவ்வளவு காலம் ஆயிடுச்சு நீங்க பாருங்க. இப்ப வந்து கச்சத்தீவை மீட்க நாங்க போராடுவோம்ட்டு நாலு கட்சிகளும் நாடகம் போடுது. எங்க ஊர்ல திருவிழா வரும்போது மாரியம்மன் திருவிழா, ஐயனார் திருவிழா, கற்பனைசாமி திருவிழா வந்து நாடகம் போடுவோம். இந்த மாதிரி இப்போ தேர்தல் திருவிழா வர்றதுனால இந்த கச்சத்தீவு மீட்பு நாடகத்தை போடுது. நம்ம முந்தா நாள் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால இன்னைக்கு மீட்க இவங்க தீர்மானம் போடுறாங்க. கொடுத்த நாலு பேர் இந்த காங்கிரஸ் கூட இருந்து அது கைகட்டி பதவிக்காக நின்னது இந்த திமுக. அதை இவ்வளவு காலமாக அதிகாரத்தில் இருந்த இந்த கட்சிகள் பாரதிய ஜனதா, அதிமுக அவங்களாம் எதிர்த்து போரிட்டு மீட்காம திருப்பி தேர்தல் வரும்போது அது நாங்க போய் ராமேஸ்வரத்துல தொடர்ச்சியாக மீனவர் படுகொலை செய்யப்படுவது, வலை பிரிக்கப்படுவது, படகு பறிக்கப்படுவது, சிறைபிடிக்கப்படுவதை எதிர்த்து பெரும் போராட்டத்தை நிகழ்த்தியதனுடைய பின்விளைவா இப்ப வந்து தேர்தல் வருது, மீனவர் வாக்கு வேணும்ல. சரி, அதெல்லாம் விடுங்க, அது அந்த நாடகம். எங்க தாத்தா மூக்கையாத்தேவர் இறந்து எவ்வளவு நாளாச்சு? இன்னும் முந்தா நாள் தான் இறந்து இன்னைக்கு அடக்கம் பண்ண மாதிரி நீங்க மணிமண்டபம் கட்டுவேன்றீங்க. நாற்பத்தாறு ஆண்டுகளாக என்ன பண்ணீங்க? மூன்று முதல்வர்களுக்கு பதவி பிரமாணம் எடுத்து வைத்த சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருந்த பெருமகன் எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் கூட தமிழ் மாநிலத்துக்கு தான் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக இருந்தார். அகில இந்திய இவ்வளவு பெரிய துணைக்கண்டத்தின் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக இருந்த பெருந்தகை எங்களுடைய தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள். அவருக்கு என்ன மரியாதை இருக்கு? நீ இப்போ வந்து தேர்தல் வரும்போது அந்த இனப்பு சொந்தங்களெல்லாம் நாங்கள் பேரழிச்சு கொண்டு எழும்போது அந்த வாக்கை குறிவித்து நகருகிற அந்த அற்ப நாடகத்தை இந்த திராவிடர்கள் வந்து நிறுத்திக்கணும். எங்களை வந்து என்னவா நீங்க மதிப்பிடுறீங்க? இவ்வளவு காலம் கழிச்சு திடீர்னு கச்சத்தீவு மேல பாசம் வருது, திடீர்னு எங்க தாத்தா மூக்கையாத்தேவர் மேல பாசம் பற்றும் வருது. இதெல்லாம் வாக்கு பறிக்கிற அற்ப நாடகம். இதை வந்து தமிழ் சமூகத்தின் இளைய தலைமுறை பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள் கூர்மையாக அதை கவனிச்சு இது பண்ணணும். மறுபடியும் மறுபடியும் இதுக்கெல்லாம் இந்த நாடகத்தை பார்த்து மயங்கி கைதட்டி ரசிச்சுட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். வேற ஏதாவது கேள்வி?
ஒரே ஒரே இந்த லட்சத்தீவு ஒரே ஒரே இந்த லட்சத்தீவை பற்றி லட்சத்தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்திரா காந்தி அம்மார்கள் பிரதமராக இருக்கிறார். அன்றைய தினம் இந்த மண்ணில் பிறந்த மூக்கையாத்தேவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார்.
ராம்நாடு
இல்ல, ஒரே ஒருத்தர் தான் எதிர்த்து பேசிய ஒரே மகன் தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள் தான்.
ஒரே ஒரு ஆள் தான் இருந்தார் எதிர்த்து பேசி. அதாவது நீங்க கச்சைத்தீவை இலங்கைக்கு கொடுத்தா இலங்கைக்கு கொடுத்தால் மீனவர்கள் உறுதியாக பாதிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, வெளிநாட்டிற்கும் நமக்கும் இந்திய நாட்டிற்கும் அது தொடர்பாக வந்து இந்திய நாட்டுடைய பாதிப்புக்குள்ளாகும் சொல்லி வெளிநடப்பு செய்தவர் அன்றைய தமிழகத்தின் முதல்வர் டாக்டர் கலைஞர் தான்.
அவர் தான் இருந்தார்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அவர்கள் ஏன் இத்தனை நாளா கண்டது இல்லையா? அதிமுகவில் அந்த கேஸை சுப்ரீம் கோர்ட்ல போட்டு பெண்டிங் இருக்கு, கேஸ் பெண்டிங் இருக்கு. ஆனா
இல்ல, அந்த வழக்குல ரெண்டு கட்சியுமே காங்கிரஸ் ஆளும் போதும் பாரதிய ஜனதா ஆளும் போதும் ஒரே பதிலைத்தான் பதில் மனுவா தாக்கல் செய்து கச்சத்தீவை திருப்பி எடுக்கணுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை, கொடுத்தது கொடுத்ததுதான். அன்னைக்கு தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா, வடபுலத்துல இமயமலைக்கு போ